அண்ணாமலையார் வீற்றிருக்கும் திருவண்ணாமலை என்றாலே நினைவுக்கு வருவது சிவபெருமான்தான். ஆனால் இதே புண்ணிய பூமியில்தான் முருகப்பெருமான் தனது பக்தன் அருணகிரிநாதருக்காக பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். இன்று நாம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள முருகப்பெருமானின் சிறப்புகளைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அருணகிரிநாதர் தன் இளமைக் காலத்தில் உடல் இன்பங்களில் மூழ்கி பின் தன் தவறை உணர்ந்து தற்கொலை செய்ய முடிவெடுத்தார். திருவண்ணாமலையில் உள்ள வல்லாள மகாராஜா கோபுரத்தின் உச்சியில் ஏறி கீழே குதித்த அந்தக் கணத்தில் மனித சக்தியை மீறிய ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. வெற்றிவேல் ஏந்திய முருகப்பெருமான் ஒரு இளையனாகத் தோன்றி அருணகிரிநாதரை அந்தரத்தில் தாங்கிப் பிடித்தார். மரணத்தைத் தடுத்ததோடு மட்டுமல்லாமல் அவரது நாவில் தனது வேலால் ஓம் என எழுதி முத்தைத்தரு எனும் முதலடியை எடுத்துக் கொடுத்து திருப்புகழைப் பாடச் செய்தார். அருணகிரிநாதரை தாங்கிப் பிடித்த இடமே கோபுரத்து இளையனார் சன்னதி என்று அழைக்கப்படுகிறது. அருணகிரிநாதரின் புகழைக் கண்டு பொறாமை கொண்டவர் சம்பந்தாண்டான். இவர் ஒரு தீவிர தேவி உபாசகர் மற்றும் அந்த நாட்டின் மன்னன் பிரபுடதேவ ராயனின் அரசவையில் அவைப்புலவராக இருந்தவர். மன்னனிடம் செல்வாக்கு மிக்கவராக இருந்த இவர் எப்படியாவது அருணகிரிநாதரை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். ஒருநாள் சம்பந்தாண்டான் மன்னனிடம், யார் தமது கடவுளை நேரில் வரவழைக்கிறார்களோ அவர்களே சிறந்தவர் என்று சவால் விடுத்தார். முதலில் சம்பந்தாண்டான் தான் வழிபடும் காளியை அழைத்தார். ஆனால் அவள் வரவில்லை. பின் அருணகிரிநாதர் அதல சேடனாராட என்ற திருப்புகழைப் பாடி முருகனை வேண்டினார். அப்போது அண்ணாமலையார் கோவிலின் மண்டபத்தில் இருந்த ஒரு கர்த்தூன் திடீரென வெடித்துப் பிளந்தது. அதிலிருந்து முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து கோடி சூரிய பிரகாசத்தோடு காட்சியளித்தார். கம்பத்திலிருந்து தோன்றியதால் இவரை கம்பத்து இளையனார் என்று அழைக்கிறோம். இன்றும் அந்த தூணையும் முருகனின் காட்சியையும் அங்குள்ள சிற்பங்களில் காணலாம். அதன்பின் நிகழ்ந்த இன்னொரு அற்புதம் என்னவென்றால், சம்பந்தாண்டான் மீண்டும் ஒரு சதி செய்தான். மன்னனுக்கு கண்ணோய் ஏற்பட்டபோது சொர்க்கத்தில் உள்ள பாரிஜாத மலரை அருணகிரிநாதர் கொண்டு வந்தால்தான் நோய் தீரும் என்றான். அருணகிரிநாதர் தனது உடலை கோவிலில் விட்டுவிட்டு கூடுவிட்டு கூடு பாயும் வித்தை மூலம் ஒரு கிளியின் உடலில் புகுந்து சொர்க்கம் சென்றார். இதற்கிடையே சம்பந்தாண்டான் அவரது உடலை எரித்துவிட்டான். மலரோடு திரும்பிய அருணகிரிநாதர் உடல் இல்லாததால் கிளி உருவிலேயே அண்ணாமலையார் கோபுரத்தில் அமர்ந்தார். அங்கு இருந்தபடி அவர் பாடிய ஞானப் பாடல்களே கந்தர் அனுபூதி. அந்த கோபுரமே கிளி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. கிளி கோபுர வாசலில் இருக்கும் பிச்சை இளையனார் சன்னதிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. உலக உயிர்களைக் காக்க ஈசன் பிச்சாடனாராக வந்ததைப் போல முருகனும் இங்கு எளிமையின் அடையாளமாகத் தோன்றினார். அதிகாரமும் செல்வமும் கொண்ட மன்னர்கள் கூட முருகனின் இந்த எளிய கோலத்தைக் கண்டு கர்வத்தை விடுத்து சரணடைந்தனர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் வறுமையையும் மனக்கர்வத்தையும் நீக்கும் இடமாக இச்சன்னதி விளங்குகிறது. அண்ணாமலையார் கோவிலைத் தவிர கிரிவலப்பாதையில் எண்கோண வடிவில் அமைந்திருக்கும் ஆதிமுருகன் கோவில் மிகவும் பழமையானது. கிரிவலம் செல்பவர்கள் முதலில் இந்த முருகனை வணங்கி அனுமதி பெற்றுத்தான் மலையைச் சுற்றத் தொடங்குவர். கிரிவலப்பாதையில் வரும் பக்தர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் காப்பது இந்த ஆதிமுருகன்தான் என்பது ஐதீகம். இங்கு முருகப்பெருமானை ஏன் இளையனார் என்று குறிப்பிடுகிறார்கள் என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கலாம். சிவபெருமான் பார்வதி தேவியின் முதல் மகன் விநாயகரை பெரியவர் என்றும் அவருக்குத் தம்பியான முருகனை இளையவர் என்றும் அழைத்தனர். அந்த இளையவர் என்ற சொல்லே காலப்போக்கில் மருவி மரியாதைக்குரிய பெயராக இளையனார் என்று மாறியது. கம்பத்தில் இருந்து முருகன் வெளிப்பட்டதால் கம்பத்து இளையனார் என்றும், கோபுரத்தில் தோன்றியதால் கோபுரத்து இளையனார் என்றும் அவர் அழைக்கப்படுகிறார். திருவண்ணாமலையில் முருகப்பெருமான் அற்புதங்களை நிகழ்த்தியதாக மட்டும் இல்லை, மனிதனின் பயம், கர்வம், குழப்பம் ஆகியவற்றை அகற்றியதாக நம்பப்படுகிறது. கோபுரத்தில் பிடித்த கை முதல் கிரிவலப்பாதையில் காக்கும் காவல் வரை இந்த மலை முழுவதும் ஒரு வேல் சக்தி நிறைந்துள்ளது. அந்த சக்தியை உணர வேண்டுமென்றால் நம்பிக்கையோடு ஒரு கணம் நின்று மனதில் முருகனை அழைத்தால் போதும்.